இவன் Hanu இல்லைங்க. இந்த வீடியோ வந்து எடுத்து எப்படியும் ஒரு 4-5 வருஷத்துக்கு மேலே இருக்கும். இந்த வீடியோ வந்து நான் இன்னொரு வீட்டில் நாங்கள் வாடகைக்கு இருந்தோம். இந்த வீடு இல்லாமல் இன்னொரு வீடு. அந்த வீட்டில் இருக்கும்போது கிச்சனில் வச்சு எடுத்தது. இது கிச்சன் ஜன்னலில் அவன் வெளியில் உக்காந்துட்ருக்கிறான். நான் வந்து உள்ளே வந்து கொடுத்துட்ருக்குறேன். இந்த மெஸ்ஸு போட்டிருக்கிறதுனால நமக்கு எதுவுமே கொடுக்க முடியாது. அதனால நான் எப்போவுமே ஆப்பிள் தான் கொடுப்பேன். ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து அந்த ஓட்டை வழியே நான் கொடுப்பேன், வாங்கி சாப்பிடுவான். கிச்சன் ஜன்னலில் நம்ம இப்படி மெஸ்ஸு போடலை அப்படின்னா நம்ம சமைச்சிட்டு தெரியாமல் விட்டுட்டு வந்துட்டோன்னு வைங்க, எல்லோரும் உள்ளே புகுந்து எல்லாம் நாசம் பண்ணிடுவாங்க. நமக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால நான் வந்து வந்த உடனேயுமே கிச்சன் ஜன்னல், ஹால் ஜன்னல் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நாங்கள் மெஸ் போட்டுருவோம். இப்படி வந்தாங்கன்னா சாப்பாடு கொடுத்துருவோம். எனக்கு வந்து இந்த அனிமல்ஸு, பேர்ட்ஸு இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எறும்புக்கு சாப்பாடு கொடுப்பேன், குருவி, பூனை, நாய், காக்கான்னு எது வந்தாலும் கொடுப்பேங்க. குரங்குகளுக்கும் எனக்கு கொடுத்து ரொம்ப பழகிருச்சு. இந்த ஊருக்கு வந்து நான் ஒரு 13 வருஷம் ஆயிருக்கும். 13 வருஷமாக வந்து இந்த குரங்குகளை எல்லாம் நம்ம பார்த்து பழகிருச்சதுனால பிரச்சனை இல்லை. நிறைய பேர் வந்து கடிக்கும் அந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. இது வரைக்கும் குரங்கு எங்கள் ஊரில் யாரையும் கடிச்சுன்னு நான் கேள்விப்பட்டதே இல்லை. ஏன்னா கூட்டம் கூட்டமாக வந்து அவங்களுக்கும் மனுஷங்களை பார்த்து பழகிருச்சு, எங்களுக்கும் அவங்கள பார்த்து பழகிருச்சு. அதனால் இது ஒரு பெரிய விஷயமாவே இல்லை. பாருங்கள், கிச்சனில் வந்து உக்காந்து கூ கூன்னு ஒரு மாதிரி சவுண்டு போட்டு கூப்பிடும் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.